மந்திர மாவது நீறு வானவர் மேலது நீறு. சுந்தர மாவது நீறு துதிக்கப் படுவது நீறு. தந்திர மாவது நீறு சமயத்தில் உள்ளது நீறு. செந்துவர்வாய் உமைப்பங்கன் திருஆலவாயன் திருநீறே. வேதத்தில் உள்ளது நீறு வெந்துயர் தீர்ப்பது நீறு. போதம் தருவது நீறு புன்மை தவிர்ப்பது நீறு. ஓதத் தகுவது நீறு உண்மையில் உள்ளது நீறு. சீதப்புனல் வயல் சூழ்ந்த திருஆலவாயன் திருநீறே. முத்தி தருவது நீறு முனிவர் அணிவது நீறு. சத்தியம் ஆவது நீறு தக்கோர் புகழ்வது நீறு. பத்தி தருவது நீறு பரவ இனியது நீறு. சித்தி தருவது நீறு திருஆலவாயன் திருநீறே. காண இனியது நீறு கவினை தருவது நீறு. பேணி அணிபவர்க்கு எல்லாம் பெருமை கொடுப்பது நீறு. மானம் தகைவது நீறு மதியைத் தருவது நீறு. சேணம் தருவது நீறு திருஆலவாயன் திருநீறே. பூச இனியது நீறு புண்ணியமாவது நீறு. பேச இனியது நீறு பெருந்தவத்தோர்க்கெல்லாம் ஆசை கெடுப்பது நீறு. அந்தமாவது நீறு தேசம் புகழ்வது நீறு திருஆலவாயன் திருநீறே. அருத்தம தாவது நீறு அவலம் அறுப்பது நீறு. வருத்தம் தணிப்பது நீறு வானம் அழிப்பது நீறு. பொருத்தம தாவது நீறு புண்ணியர் பூசும் வெண்ணீறு. திருத்தகு மாளிகை சூழ்ந்த திருவாலவாயன் திருநீறே. எயிலது அட்டது நீறு இருமைக்கும் உள்ளது நீறு. பயிலப் படுவது நீறு பாக்கியமாவது நீறு. துயிலைத் தடுப்பது நீறு சுத்தமதாவது நீறு. அயிலை பொழிதரு சூலத்து ஆலவாயன் திருநீறே. இராவணன் மேலது நீறு எண்ணத் தகுவது நீறு. பராவணமாவது நீறு பாவம் அறுப்பது நீறு. தராவணமாவது நீறு தத்துவமாவது நீறு. அறாவணங்கும் திருமேனி ஆலவாயன் திருநீறே. மாலொடு அயனறி யாத வண்ணமும் உள்ளது நீறு. மேலுறை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீறு. ஏலம் உடம்பிடர் தீர்க்கும் இன்பம் தருவது நீறு. ஆலம துண்ட இடர்எம் ஆலவாயன் திருநீறே. குண்டிகைக் கையர்களோடு சாக்கியர் கூட்டமும் கூடக் கண் திகைப்பிப்பது நீறு. கருத இனியது நீறு எண்திசைப்பட்ட பொருளார் ஏத்தும் தகையது நீறு. அண்டத்தவர் பணிந்து ஏத்தும் ஆலவாயன் திருநீறே. ஆற்றல் அடல்விடை ஏறும் ஆலவாயன் திருநீற்றைப் போற்றிப் புகலி நிலாவும் பூசுரன் ஞானசம்பந்தன் தேற்றித் தென்னன் உடலுற்ற தீப்பிணி யாயின தீரச் சாற்றிய பாடல்கள் பத்தும் வல்லவர் நல்லவர் தாமே.